Welcome அக்கா, உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து காலையில் என்னோட அக்கா வந்து கூழ் ஊற்றுறாங்க, அதுக்காக ஃபங்க்ஷனுக்கு போனோம். பசங்களை கூட்டி போய் விட்டுட்டேன். அதே மாதிரி என் வீட்டு பக்கத்தில் நம்ம நண்பர் ஒருத்தரோட பாப்பாவுக்கு இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷனு, அதுக்காக வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காக நான் இப்போ போயிட்டு விட்டுட்டு ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் தாண்டி எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு திரும்ப வந்து நான் வீட்டுக்கிட்ட வந்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே அக்கா, அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நம்ம வந்து நான் பேசிகிட்டே போகல, நான் செல்லை வந்து பாக்கெட்டில் போட்டு போகிறேன், நீங்கள் உங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருங்க. நான் வந்து போயிட்டு இன்னொரு பத்து நிமிஷத்தில் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அட்டன் பண்ணிடுவேன். ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷனில் அப்படியே லைவ் கண்டினியூ பண்ணிடுறேன். ஓகேங்களா? வாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ மொபைலை வந்து பாக்கெட்டில் போட போகிறேன். ஸோ நீங்கள் வந்து நல்லா விசாரித்து பேசிகிட்டே இருங்க. லைக் போடுறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் உங்களுக்குள்ளே பேசிகிட்டே இருங்க. நான் வந்து இப்போ வந்து இந்த லைவ் வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எப்படின்னா பாக்கெட்டில் போட்டு போக போகிறேன். செல்லை மொபைலில் பாக்கெட்டில் போட்டுட்டு லைவ் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து யாரும் வந்து என்ன கூப்பிடாதீங்க, ஓகேவா? ஓகே ஓகே அக்கா, ஓகே அக்கா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. நான் இன்னும் பத்து நிமிஷத்தில் ஃபங்க்ஷனுக்கு போய் அட்டன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனில் லைவ் போடுவோம், ஓகேங்களா? வணக்கம் வணக்கம். எல்லாம் லைவ்ல பேசிட்டே இருங்க, என்னால் பேச முடியாது. ஸோ நான் வந்து வண்டியில் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து இப்போ ஹெல்மெட்டில் அந்த கிளாஸை மூட போகிறேன். மூடிட்டு இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம லைவ்ல மீட் பண்ணுவோம். சரி வாங்க.
பாட்டு பாடிட்டே போவா, பாட்டு பாடிட்டு போக முடியாதுக்கா. இதோ எங்கள் ஊர் வந்துட்டேன் சரிங்களா? இதான் எங்கள் ஊர், உள்ளே போகிறோம் பாருங்கள்.